ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தான். அவன் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே ரொம்ப ஆழ்ந்து என்னன்னு சொல்லிட்டு அதில் உள்ளே போய் செயல்பட்டு அதில் வந்துட்டு வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே ரொம்ப சிந்திச்சு செயல்படுறவன். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறான். நம்ம வந்துட்டு தொழில் தொடங்கி வேகமாக சம்பாரித்து வேகமாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறான். அதுக்காக அவன் வந்துட்டு முதல்ல தீர்மானம் ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி வைக்கிறான். ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு ஏற்கனவே அதை எப்படி ஒரு ஒரு தொழிலை எப்படி தொடங்கி அவங்க என்ன நிலைமைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுற மாதிரி அவன் ரெண்டு பேரை வந்துட்டு வாட்ச் பண்ணுறான். தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன், இந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தனும், இந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தனும். ஒருத்தன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் நல்லா தொடங்கி நல்லா ஜம்முன்னு இருக்கிறவன். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு தொழில் தொடங்கி அதில் முன்னேற்றம் கண்டுட்டு இருக்கவன். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப அதிகமாக செல்வம் வச்சுருந்தவன் கீழே வந்துட்டான், தெருவுக்கு வந்துட்டான். இந்த சும்மா ஒரு சிறு தொழில் மாதிரி ஆரம்பித்தவன் ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி கட்டி பெரிய லெவலில் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டான். ஸோ இப்போ இவர் யோசிக்கிறாரு, என்ன பண்ணுறது, நம்ம எந்த தொழில் தொடங்குறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது எப்போ மேலே இருக்கிறவன் கீழே வருவான்னு தெரியல, கீழே இருக்கிறவன் மேலே போவான்னு தெரியல. நம்ம எப்படி கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது ஒரே நிலையில் நம்ம தொடர்ச்சியாக வளர்ச்சியை மட்டுமே பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அதுக்காக ஒரு முனிவரை தேடி போகிறான். முனிவரை தேடி போயிட்டு ஒரு முனிவர்கிட்ட கேட்குறான், ஐயா இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதில் வந்துட்டு எப்பயுமே நான் கீழே வர வரக்கூடாது, அதாவது எப்பயுமே வளர்ச்சி பாதையிலே இருக்கணும். ஏன்னா நான் ஒரு ரெண்டு பேரை அனலைஸ் பண்ணேன், அவங்கள ஒருத்தன் வந்துட்டு உயர்ந்த நிலையில இருந்தான், அவன் கீழே வந்துட்டான். ஒருத்தன் தாழ்ந்த நிலையில இருந்தான், சிறு தொழில் தான் ஆரம்பித்தான், அவன் மேலே போயிட்டான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லுவார். அதுக்கு அந்த முனிவர் வந்துட்டு இவரோட வந்ததோட நோக்கம் வந்துட்டு அவருக்கு தெரிஞ்சிடும். ஸோ அவர் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லுவார். அது என்ன கதைன்னாக்க, ஒரு மூங்கில், ஒரு வகை ஒரு ஒரு வகையான மூங்கில் இருக்குது. அந்த மூங்கில் வந்துட்டு என்ன பண்ணுனாக்க, நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா அந்த மூங்கில் வந்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு தான், முதல் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வளர்ந்துருக்காது, நட்டது அப்படியே இருக்கும். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இப்படி தொடர்ச்சி அஞ்சு வருஷம் எந்த வளர்ச்சியுமே இருக்காது அப்படின்னு சொல்லுவார். இவன் வந்துட்டு, என்னங்கய்யா மூங்கில் நட்டு அஞ்சு வருஷமும் வளரவே வளராதா, அப்படி ஒரு வளர்ச்சி அப்படின்ற மாதிரி கேட்பான். ஸோ அதுக்கு அந்த முனிவர் சொல்லுவார், அந்த மூங்கில் வந்துட்டு அந்த அஞ்சு வருஷமும் தன்னுடைய வேரை வந்துட்டு பலப்படுத்தும், தன்னுடைய வேர் வேர் ஆணி வேர், இந்த சல்லி வேர் எல்லாத்தையும் பலப்படுத்தி அஞ்சு வருஷமும் தன்னுடைய வேரை ஃபுல்லுமே பலப்படுத்தி நீண்ட தூரத்துக்கு போயிடும். அந்த அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது அது என்ன பண்ணும்னா, ஒரு வாரத்திலே ரெண்டு அடி வளரும், ரெண்டாவது வாரத்தில் அஞ்சு அடி வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி ஒன்றரை வாரத்திலேயே, அதாவது ஒன்றரை மாதத்திலேயே கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேலே அந்த மூங்கிலோட வளர்ச்சி இருக்கும், அபார வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லுவார். இவனுக்கு இந்த கதையிலேருந்து என்னன்னே புரியாது. ஆனால் இந்த கதைக்கும் என்னுடைய கேள்விக்கும் என்னங்க ஐயா பதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அந்த முனிவர் சொல்லுவார், அந்த மூங்கில் மாதிரி தான் நீ உன்னுடைய ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி உன்னுடைய திறமையை நீ வளர்த்துக்கணும். அதே சமயம் நீ என்ன தொழில் செஞ்சாலும் அது உன்னுடைய அறிவால், உன் உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தால் யாரையும் நம்பியும் இல்லாத மாதிரி அந்த தொழிலை வந்துட்டு நீ தொடங்கணும், யாருடைய உதவியும் இல்லாமல். இந்த மாதிரி விஷயங்களை நீ முதல்ல வேர் ஊன்றிக்கணும். அதாவது நீ இந்த மாதிரி விஷயங்களை பலப்படுத்திக்கணும். அந்த மூங்கில் மாதிரி வேர் அஞ்சு வருஷம் எப்படி தன்னுடைய வேரை வந்துட்டு பலப்படுத்தி அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பயங்கரமான வளர்ச்சி அடைஞ்சிச்சோ அதே மாதிரி தான் நீ வந்துட்டு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த தொழிலுடைய நுணுக்கங்கள் எல்லாமே அறிஞ்சிக்கிட்டு உனக்கு தெரிஞ்ச தொழிலை ஆரம்பிக்கணும். அதே சமயம் உன்னுடைய மூளையையும் உன்னுடைய அறிவு திறமையும் உன்னுடைய உங்கள்கிட்ட இருக்கிற பணம் செல்வத்தையும் கொண்டு உன்னால் மற்றவங்களுக்கு மற்றவங்களால மற்றவங்கள வச்சும் வேலை செய்யலாம். ஆனால் இருந்தாலும் தொடங்க தொடங்கும் போது உன்னுடைய முதலீடு உன்னுடைய அறிவாக இருக்கணும், உன்னுடைய பணமாக இருக்கணும், உன்னுடைய திறமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது எல்லாம் நீ பலப்படுத்தி உன்னுடைய திறமையை எல்லாம் அந்த தொழிலில் இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டு அந்த தொழிலை நீ ஆரம்பிச்சேன்னா அந்த தொழிலிருந்து நீ சருகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீ எப்பொழுதும் உயர்ந்த நிலைக்கு போய்கிட்டே இருப்ப. ஒவ்வொரு கட்டத்துலையும் உன்னுடைய வளர்ச்சி வந்துட்டு அதிகமாகிட்டே இருக்கும், எந்த விதத்துலையும் குறையவே குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு கதையாக நமக்கு இது சொல்லப்பட்டாலும் வாழ்க்கையோட நியதியும் அதுதான். எல்லாரும் ஒரு நல்ல நிலைமைக்கு சீக்கிரமாக பணம் சேர்க்கணும், ஒரு நல்ல தொழிலை தொடங்கி நல்ல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையிலும் நம்மளுடைய திறமை இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய திறமை வந்துட்டு நீ ஒரு தொழிலை ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் முழுமையாக கற்றுக்கிட்டு அந்த தொழிலை எந்த அளவுக்கு நம்ம நுணுக்கங்களை எல்லாமே கற்றுக்க முடியுமோ கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழிலை மேற்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அந்த தொடர்ச்சியான வெற்றியை நம்ம நம்ம காணலாம். அதே சமயம் இது வந்துட்டு ஒரு ஒரு தொழில் முனைவோர் மாதிரி கிடையாது. ஆனால் இது வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கை பாதை எல்லா விஷயத்துக்குமே, நம்மளோட வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகள் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் ஆகட்டும், எல்லா விஷயமுமே நம்மளுடைய வாழ்க்கையினோட வளர்ச்சி பாதை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையோட வளர்ச்சி பாதையில் நம்ம இப்படி தான் நம்ம ஒவ்வொரு படியாக ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.